Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் அக்டோபர் இறுதியில் அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் நடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான அறிவிப்பை அடுத்த மாதம் தேர்தல் கமிஷன் அறிவிக்க உள்ளது. மகாராஷ்டிராவில் இப்போது பாரதிய ஜனதா, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே முதல்வராகவும், பாரதிய ஜனதாவின் தேவேந்திர பட்னவிஸ் துணை முதல்வராகவும் உள்ளனர். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் இந்த கூட்டணிக்கு அதிகளவில் வெற்றி கிடைக்கவில்லை. அதே நேரம் எதிர்க்கட்சிகளின் கூட்டணியான காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே பிரிவு சிவசேனா, சரத்பவார் பிரிவு தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் அதிகளவில் வெற்றி பெற்றன. மொத்தம் 288 தொகுதிகளை உடைய சட்டசபையில் குறைந்தபட்சம் 145 எம்எல்ஏக்கள் இருந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும். இப்போது பாரதிய ஜனதாவிடம் 106 எம்எல்ஏக்கள் உள்ளனர். நடக்கவிருக்கும் சட்டசபை தேர்தலில் இதே எண்ணிக்கையை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்றால் நிலைமை சரியில்லை என பாரதிய ஜனதா தலைவர்கள் கூறுகின்றனர். இங்கு 70க்கும் குறைவான தொகுதிகளில் மட்டுமே பாரதிய ஜனதாவுக்கு வெற்றி கிடைக்கும் என கட்சியின் ரகசிய சர்வே தெரிவிக்கிறதாம். ஆனால் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவின் கட்சி அதிக இடங்களை வெல்லும் என அவருடைய கட்சியினர் மனப்பால் குடிக்கின்றனர். எந்த ஒரு கூட்டணிக்கும் பெரும்பான்மை கிடைக்காது என்கின்றனர் பாரதிய ஜனதா தலைவர்கள். சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சரத்பவார், எங்கள் கூட்டணிக்கு 180 தொகுதிகள் கிடைக்கும், ஆட்சியை அமைக்கப் போவது நாங்கள்தான் என சொல்லியிருக்கிறார். லோக்சபா தேர்தலில் இழப்பை சந்தித்த பாரதிய ஜனதா கூட்டணி இந்த முறை ஆட்சியை தக்க வைப்பது கேள்விக்குறியாக உள்ளது என்பதுதான் உண்மை.